இலங்கையின் தம்புள்ளையில் நடைபெற்ற மகளிர் ஆசிய கிண்ண 20க்கு 20 போட்டிகளில் ஆரம்ப ஆட்டத்தில் இந்திய அணி பாகிஸ்தான் அணியை வெற்றி கொண்டுள்ளது. இந்நிலையில் இந்த போட்டியில் பாகிஸ்தான் மகளிர் அணி முதலில் துடுப்படுத்தாடி 108 ஓட்டங்களுக்கு ஆட்டமிழந்தது. சிட்ரா அமீன் 25 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். இந்தியாவின் ஸ்மிருதி மந்தனா மற்றும் ஃபாலி வர்மா ஆகியோரின் ஆரம்ப துடுப்பாட்டம் இந்த வெற்றிக்கு உதவியுள்ளது. இந்திய மகளிர் அணி 14.1 ஓவர்களில் இந்த ஓட்ட இலக்கை 3 விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து வெற்றி பெற்றது. மற்றொரு ஆட்டத்தில் ஐக்கிய அரபு அமீரக அணியை 6 விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்திய நேபாளம் மகளிர் அணி ஆசிய கிண்ண முதல் வெற்றியை பதிவு செய்தது. 116 ஓட்டங்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய நேபாளம் தொடக்க ஆட்டக்காரர் சம்யனா கட்காவின் 45 பந்துகளில் ஆட்டமிழக்காமல் 72 ஓட்டங்களின் உதவியுடன் இலக்கை அடைந்தது. மேலும் மலேசியா தாய்லாந்தையும் இலங்கை பங்களாதேஷ் அணியையும் இன்று எதிர்த்தாடுகின்றன.
சர்வதேச போட்டித் தொடர்களில் பங்கேற்கும் இலங்கை அணியின் பெயர் பட்டியலை தயாரிப்பதில் அணியின் தேர்வுக்குழு பல்வேறு விமர்சனங்களை எதிர்கொள்கிறது. இலங்கை கிரிக்கெட் ரசிகர்களால் குறித்த இந்த குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இருந்தபோதிலும் எதிர்காலத்தில் அணியை தெரிவு செய்வதற்கு AI தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படும் என கிரிக்கெட் வர்ணனையாளர் பந்துல சமன் பதுரேகம தெரிவித்துள்ளார். மேலும் இலங்கை கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபையின் தலைவர் ஷம்மி சில்வா மற்றும் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ ஆகியோர் கிரிக்கெட் விளையாட்டில் AI தொழில்நுட்பம் மற்றும் தகவல் தொழில்நுட்பத்தை இணைக்க உழைத்து வருகின்றனர். AI தொழில்நுட்பத்தின் கீழ் அணியையும் அணி தலைவரையும் தேர்ந்தெடுக்க முடியும் என்று அவர் கூறியுள்ளார்.